இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயின் தவெக வெற்றி பெறாது என ப சிதம்பரம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலேயே தொடரும் எனவும் இண்டி கூட்டணி நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் சமத்துவ நடைபயணம் தொடக்க விழாவில் போதையின் பாதையிலிருந்து இளைஞர்களை மீட்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார்.
போதை ஒழிப்புங்கிறது சமூகத்தோட கூட்டு பொறுப்பா இருக்கணும். முக்கியமா கலைத்துறை சார்ந்தவங்க பொறுப்புணர்ச்சியோடு தங்களுடைய படைப்புகளை உருவாக்கணும். போதையின் தீமைகளை சொல்றது தப்பில்லை, அதை குளோரிஃபை பண்றது ஒரு தலைமுறையே சீரழிச்சிரும். அதே போல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் பாசத்தை காமிக்கணும் தான், அதை மறுக்க முடியாது. அதுக்காக அவன் பாதை மாறி போகும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. யூடியூப், இன்ஸ்டா ரீல்ஸ் மூலமா வரக்கூடிய ஈஸி மணி பசங்களை தவறான பாதையில கொண்டு போறதுக்கான சான்ஸ் தான் அதிகம். எனவே குழந்தைகளை பொறுப்போடு வளர்க்கணும் பெற்றோர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமா அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சின்னு வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் நம்ம வீட்டு பசங்க வழி தவறி போகாம இருக்கிறத கண்காணிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசணும். மனம் விட்டு பேசினாலே பாதி பாரம் குறைஞ்சிரும். தவறான பாதைக்கு போகக்கூடிய தேவை நிச்சயமாக இருக்காது.
காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்துள்ள ஜாக்டோ ஜியோ, போட்டோ ஜியோ நிர்வாகிகளுடன் நேற்று தமிழக அமைச்சர்கள் குழு பேச்சுவார்த்தை நடத்தியது. பின்னர் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ரயில் பயணத்தின் போது கத்தியை வைத்து ஒருவரை தாக்குவது போன்ற வீடியோக்களை பரப்புவது இளைய தலைமுறையினரை வன்முறையில் ஈடுபட வழிவகுக்கும். குற்றங்கள் நிகழாமல் தடுக்க அதுபோன்ற இணையதள முகவரிகளை முடக்க வேண்டும் என எக்ஸ் தள நிறுவனத்திற்கு தமிழக காவல்துறையின் சைபர் குற்றப்பிரிவு தலைமையக டிஜிபி சந்தீப் மிட்டல் கடிதம் எழுதியுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணமும் வழங்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாட்டின் வருங்கால தலைமுறையை செதுக்கும் சிற்பிகளான ஆசிரியர்களை வாட்டி வதைக்காமல் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் கட்சியில் நடைபெறும் விஷயங்கள் மிகுந்த கவலை அளிப்பதாக உள்ளது எனவும், ஒரு சிலரின் சுயநலத்திற்காக தமிழக காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்றும் கரூர் தொகுதி எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். திமுக அரசு வாங்கிய கடனில் இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாயை வீணாக செலவிட்டுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொரு முறையும் ஏழை மக்கள் இறக்கும் போது பிரதமர் மோடி மௌனமாக இருக்கிறார் என காங்கிரஸ் எம்பி ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். தண்ணீரை பகிர்ந்து கொள்ளுமாறு எங்களிடம் நீங்கள் கோர முடியாது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாகிஸ்தான் நாட்டிற்கு திட்டவட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார்.